உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். கேர்னல் பரிதி நடராஜா மதீந்திரன் அவர்களின் நினைவாக அஞ்சல் முத்திரை வெளியீட்டு நிகழ்வு. பிரான்சின் தலைநகர் Paris நகரத்தில் 8-11-2012 அன்று படுகொலை செய்யப்பட்ட France தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் முன்னாள் பொறுப்பாளர் கேர்னல் பரிதி நடராஜா மதீந்திரன் அவர்களின் நினைவாக அஞ்சல் முத்திரை வெளியிடப்பட உள்ளது. இந்த அஞ்சல் முத்திரையை தமிழ் பண்பாட்டு வலயம் France நாட்டின் அஞ்சல் சேவையான லா போஸ்டுடன் இணைந்து வெளியிடுகிறது. இந்த முத்திரை வெளியீட்டு நிகழ்வு நவம்பர் மாதம் மிகவும் சிறப்பாக நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த முத்திரை வெளியீட்டு விழா தொடர்பான முழுமையான விவரங்கள் உங்கள் அனைவருக்கும் அனுப்பி வைக்கப்பட இருக்கின்றது என்பதை தமிழ் பண்பாட்டு வலயம் France உங்கள் அனைவருக்கும் அறிய தருகின்றது. Paris இல் கத்தீட்ரல் நோத்ராம் து பரி தேவாலயத்தின் திருத்த பணிகள் நிறைவடைந்து வரும் நிலையில் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அங்கு நேரடியாக விஜயம் செய்துள்ளார். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி தீக்கிரையாகிய கத்தீட்ரல் நோத்ராம் து பரி தேவாலயம் புனரமைக்கப்பட்டு டிசம்பர் முதல் வாரத்தில் மீண்டும் திறக்கப்பட உள்ளது. டிசம்பர் 7ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரையான ஒரு வார காலம் தேவாலய திறப்பு விழா நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திறப்பு விழாவுக்காக சிறப்பு வழிபாடுகளுடன் பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கத்தீட்ரல் நோத்ராம் து பரி தேவாலய புனரமைப்பின் பின்னரான திறப்பு விழா டிசம்பர் 7ஆம் தேதி நடைபெறும் பொழுது France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அதில் நேரடியாக பங்கு பெற்றுவார் என்பது தற்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
கத்தீட்ரல் நோத்ராம் து பரி தேவாலயத்தை தீ தாக்கி அழித்த பின்னர் குடியரசுத் தலைவர் வாக்குறுதி அளித்தமைக்கமைய தேவாலயம் திருத்தி அமைக்கப்பட்டுள்ளது. கத்தீட்ரல் நோத்ராம் து பரி தேவாலயம் நிர்மாணிப்பு முதன் முதலில் 1163ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு 1345ஆம் ஆண்டில் நிறைவடைந்தது. 1194 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த தேவாலயம் தனது பொலிவை 2019 ஏப்ரல் 15ஆம் தேதி இழந்தது. கத்தீட்ரல் நோத்ராம் து பரி தேவாலயம் புனரமைப்பு பணிகள் இப்பொழுது நிறைவடைந்துள்ளன. தேவாலயம் 7ஆம் தேதி டிசம்பர் மாதம் திறக்கப்பட உள்ளது. கத்தீட்ரல் நோத்ராம் து பரி தேவாலய புனரமைப்பு பணிகளுக்கு 600 மில்லியன் யூரோ செலவிடப்பட்டிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் புதிய அகராதி குடியரசுத் தலைவரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அகாடமி பிரான்சைஸ் நிரந்தர செயலாளர் அமீன் மலூஃப் அவர்கள் டிக்சனே து லக்கடமி பிரான்சைஸின் 9வது பதிப்பை France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அவர்களிடம் கையளித்திருக்கிறார். EPA பணியை தொடங்கி 40 ஆண்டுகளுக்கு பின்னர் முதல் ஆணையை பெற்ற ஏறக்குறைய 400 ஆண்டுகளுக்கு பின்னர் Paris இல் இறுதியாக உறுதியான பிரெஞ்சு அகராதியின் புதிய பதிப்பை அவர்கள் உருவாக்கியுள்ளனர்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry La Chapelle. பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரந்தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன் டிசம்பர் தொடக்கத்தில் சவுதி அரேபியாவுக்கு அரசுமுறை பயணம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். இரு நாட்டு தலைவர்களும் பாதுகாப்பு, ஆற்றல், மாற்றம், இணைப்பு போன்ற மூலோபாய பகுதிகளில் ஒத்துழைப்பை ஆழப்படுத்த உத்தேசித்துள்ளனர் என்று எலிசே அரண்மனை தெரிவித்துள்ளது.
France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் அவர்களை ஜூலை 28 அன்று Paris இல் எலிசே அரண்மனையில் வரவேற்றிருந்தார். இளவரசர் முகமது பின் சல்மானின் அழைப்பின் பேரில் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ டிசம்பர் 2ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை சவுதி அரேபியாவுக்கு அரசு முறை பயணம் மேற்கொள்வார் என்று எலிசே நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அறிவித்துள்ளது. இந்த அரசு பயணம் France, சவுதி அரேபியா இரு நாடுகளையும் இணைக்கும் கூட்டாண்மையை வலுப்படுத்த ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் ஒரு செய்திக்குறிப்பில் அடிக்கோடிட்டு காட்டியுள்ளார். ஃபினெட், சைபர், செயற்கை நுண்ணறிவு போன்ற எதிர்கால முதலீட்டின் பகுதிகளிலும் கவனம் செலுத்தப்பட இருக்கிறது. இதேவேளை France அடுத்த பிப்ரவரியில் AI மீதான நடவடிக்கைக்கான உச்சி மாநாட்டை ஏற்பாடு செய்யும் என்று எலிசே மேலும் தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் பொழுது எமானுவேல் மேக்ரோ டிசம்பர் 3ஆம் தேதி ரியாத்தில் நடைபெறுகின்ற COP16 உச்சி மாநாட்டிலும் பங்கேற்க உள்ளார். France மற்றும் கஜகஸ்தான் இணைந்து நடத்தும் இந்த உச்சி மாநாடு காலநிலை சவால்களின் பெருக்கத்தால் குறிக்கப்பட்ட சூழலில் நீர் வளங்களை நிர்வகிப்பதில் நிலையான மற்றும் புதுமையான தேர்வுகளை பிரதிபலிக்கும் வகையில் இருக்க வேண்டும் என்று எலிசே விளக்கம் அளித்துள்ளது. பிரான்சில் RSA, ரெவென்யூ து சொலிடாரிட்டே ஆக்டிவ் ஆகிய குடும்ப நல வருமானங்கள் தொடர்பாக புதிய நடைமுறைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. RSA விடயத்தில் மாவட்ட நிர்வாக சபை முடிவெடுக்க அதிகாரம் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் மாவட்ட நிர்வாக சபைக்கான அதிகாரம் வழங்கப்பட உள்ளதாகவும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் இது நடைமுறைக்கு கொண்டுவரப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சின் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் 60 பில்லியன் யூரோவை சேமிக்க திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் அதன் ஒரு பகுதியாக RSA கொடுப்பனவுகள் தொடர்பில் மாவட்ட நிர்வாக சபை முடிவெடுக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மாவட்ட நிர்வாக சபையினால் இந்த கொடுப்பனவு வழங்கப்படுவதை தடுத்து நிறுத்த முடியும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன் மூலம் புதிய வரவு செலவு திட்டத்தில் 10 பில்லியன் யூரோ வரை சேமிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் 5 பில்லியன் யூரோ சேமிக்கப்பட வேண்டிய பொறுப்பினை மாவட்ட நிர்வாக சபைகளுக்கு வழங்கப்பட இருப்பதாகவும் தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் புத்தாண்டு பண்டிகைகளை முன்னிட்டு லாஷப்பல் MP ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்குவோர் அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு தங்க நகை வழங்கி மகிழ்ச்சிப்படுத்தப்பட உள்ளனர். MP ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்கும் அனைவருக்கும் பரிசுகள் காத்திருக்கின்றன. MP ராஜா ஜுவல்லரி, இலக்கம் 4, ரூ பெடோனே, Paris 10, லா ஷப்பல்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66, ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30-6-2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. பிரான்சில் மரீன் லு பென் 2027 குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவது சாத்தியமாகுமா என்ற கேள்வி தற்பொழுது எழுப்பப்பட்டுள்ளது. பிரான்சின் தீவிர வலதுசாரி தலைவர் மரீன் லு பென் ஐரோப்பிய ஒன்றிய நிதியை மோசடி செய்ததாக சுமத்தப்பட்டுள்ள குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 2027 குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்படும் வாய்ப்பை மரீன் லு பென் எதிர்கொள்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மரீன் லு பென் குற்றவாளி என தீர்ப்பு வந்தால் லூபென்னின் வாரிசான ஜோர்டான் பாதலாவுக்கு அது வாய்ப்பாக அமையலாம். 29 வயதான இளைஞருக்கு எலிசே அரண்மனைக்கான தெளிவான பாதை கிடைக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடாளுமன்ற பணத்தை அபகரிக்க போலி வேலைகளை உருவாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள பிரெஞ்சு தீவிர வலதுசாரி தலைவரான மரீன் லு பென் மற்றும் 24 பேர் நவம்பர் 27 வரை விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். இது தொடர்பாக விசாரணை தொடங்கி ஏறக்குறைய 10 வருடங்கள் ஆகிவிட்டன. பிரான்சின் தீவிர வலதுசாரி ரசம்பிளுமோ நேஷனல் தலைவரான மரீன் லு பென் மற்றும் 24 உறுப்பினர்களும் ஐரோப்பிய பணத்தை மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றனர். ஐரோப்பிய நாடாளுமன்ற உதவியாளர்களுக்கு பிரான்சில் உள்ள தங்கள் சொந்த கட்சி ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தின் மில்லியன் கணக்கான யூரோ செலுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த வாரம் Paris இல் உள்ள வழக்குரைஞர்கள் நீதிமன்றத்தில் அரசியல் வாழ்க்கையில் இருந்து பொது பணத்தை தவறாக பயன்படுத்தியதாக கண்டறியப்படும் அரசியல்வாதிகளை தானாக தடை செய்யும் 2016 சட்டத்தின்படி பிரதிவாதிகள் அனைவரையும் பொது அலுவலகத்தில் இருந்து 5 ஆண்டுகளுக்கு தடை செய்ய முயல்வதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். விமர்சன ரீதியாக பாதுகாப்பு மேல்முறையீடு செய்வதற்கு அனுமதி உள்ளது.
கட்சிக்கு 2 மில்லியன் யூரோ அபராதம் விதிக்கப்படும். மரின் லூபென்னுக்கு 3 லட்சம் அபராதம் விதிக்கப்படும். அத்துடன் 5 ஆண்டு கால சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணை நவம்பர் 27ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. ரஷ்யாவுக்கு எதிரான போரில் சேரப்போகும் பல ஆயிரம் உக்ரேனிய போராளிகளை கொண்ட புதிய படைப்பிரிவின் பயிற்சியை பிரெஞ்சு ராணுவ பணிக்குழு முடித்திருக்கிறது. அவர்கள் France வழங்கும் டேங்கிகள், பீரங்கிகள், கனரக ஆயுதங்களை ஏந்தியிருப்பார்கள். கிழக்கு மற்றும் தெற்கு பிரான்சில் 2 மாதங்கள் தீவிர ராணுவ பயிற்சியில் ஈடுபட்டுள்ள அன் ஆஃப் கீவ் படைப்பிரிவான 2000 உக்ரைனிய வீரர்களை கொண்ட குழு உக்ரைனுக்கு திரும்புவதற்கு முன் அதன் இறுதிப் பணிகளில் ஈடுபட்டுள்ளது. பிரெஞ்சு பயிற்சி பெற்ற படைப்பிரிவு போர்க்களத்தில் ஒரு வலிமை மிக்க சக்தியாக நிரூபிக்க முடியும். இது இறுதியில் காலால் படை பெட்டாலியன்கள், பொறியியலாளர்கள், பீரங்கி குழுக்கள் மற்றும் ஏனைய நிபுணர்களால் உருவாக்கப்பட்ட 4500 துருப்புக்களை உள்ளடக்கும் என்று பிரெஞ்சு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பெரும்பான்மையான உக்ரைனிய போராளிகள் சமீபத்தில் அணிதிரட்டப்பட்டனர். மேலும் செப்டம்பர் மாதம் அவர்கள் பிரான்சுக்கு வருவதற்கு முன்னர் சில வாரங்கள் அடிப்படை பயிற்சி பெற்றிருந்தனர் என்று பிரெஞ்சு ராணுவம் தெரிவித்துள்ளது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.